சிவனின் திருவிளையாடல்கள். ஒரு நாள் பார்வதியம்மன் சிவனுடன் அமர்ந்து மனிதர்களின் நன்மைக்காக உபதேசம் செய்யுமாறு கேட்டாள். சிவன் ஒரு மர்மமான சிறிய புனித இடத்திற்குச் சென்றார். அங்கே அவருக்கு மிகவும் பிடித்திருந்த நந்தி அருகில் நின்று கேட்டுக்கொண்டிருந்தது. சிவன் மனதார உபதேசம் செய்ய ஆரம்பித்தார். அவர் மந்திரங்களை ஒலிக்க அந்த இடத்தில் இருந்த ஒரு மீன் அவற்றை கேட்டது. அந்த மீன் சிவனுடைய உபதேசத்தை கேட்டவுடனே மிகுந்த ஞானத்தை பெற்றது. அதனால் அது பிறப்பெடுத்தால் மீன் ஆகாமல் ஒரு மகானாகப் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சிவனை பிரார்த்தித்தது. சிவன் அவன் மனப்பூர்வமாக கேட்டதை உணர்ந்து, நீ அடுத்த பிறவியில் மகான் மாத்ஸ்யேந்திரநாதராக பிறந்து உலகுக்கு துறவியரை உருவாக்கும் பணி செய்யுவாய் என்று ஆசீர்வதித்தார். இவ்விதம் சிவபெருமான் செய்யும் உபதேசம் எந்த உயிரினத்திற்கும் ஆனந்தத்தையும் ஞானத்தையும் கொடுக்கிறது என்று புரிய வருகிறது.